ஆணுறையின் வரலாறு கிமு காலங்களிலேயே ஆரம்பிக்கிறது. கிமு ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது காலகட்டங்களில் நாடோடிகளாக வாழ்ந்த எகிப்தியர்கள் பூச்சிகளிடமிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ளவும் காயங்கள் ஏற்படாமல் இருக்கவும் இலைகள் மற்றும் விலங்குகளின் தோள்களினால் ஆன ஆணுறையை அணிந்து சுற்றி வந்தனர். இதுவே உலகத்தின் முதல் ஆணுறையாகும். அதன் பின்பு கிபி ஆயிரத்து ஐநூறு காலகட்டங்களில் ஐரோப்பிய நாடுகளில் சிபிலஸ் என்ற பால்வினை நோய் வேகமாக பரவி வந்தது. இதன் காரணமாக தங்கள் மனைவியுடன் உடலுறவு கொள்வதற்கே பயந்தனர். அப்போது இத்தாலியின் புகழ்பெற்ற உடற்கூறு நிபுணரான கேப்ரியல் பெலோபியஸ் மெல்லிய துணியினால் ஆன ஒரு ஆணுறையை கண்டுபிடித்தார். அதை நோய் வராமல் இருப்பதற்காக சில இயற்கை ரசாயனங்களையும் சேர்த்து தயாரித்தார். இவரே இன்றைய நவீன ஆணுறைகளின் தந்தையாகவும் போற்றப்படுகிறார். கிபி ஆயிரத்தி அறுநூறாம் ஆண்டிலிருந்து கிபி ஆயிரத்தி எண்ணூறு காலகட்டங்கள் வரை ஆடுகளின் குடல்களை கொண்டும் விலங்குகளின் தோள்களை கொண்டும் ஆணுறைகள் செய்யப்பட்டன. ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பதாம் ஆண்டு ஆணுறைகளின் தேவை அதிகமானதால் ரப்பரால் ஆன ஆணுறைகள் புழக்கத்துக்கு வந்தன. பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் லேடெக்ஸ் எனும் ரப்பர் தொழில்நுட்பம் வந்த பிறகு மெலிதான ஆணுறைகள் தயாரிக்கப்பட்டன. தற்போது புழக்கத்தில் உள்ள ஆணுறைகள் பாலியூரித்தேன் கொண்டு உருவாக்கப்பட்டவையாகும். இவை டியூரான் என அழைக்கப்படுகிறது. மருத்துவரிடம் ஆலோசனை பெற வேண்டும். பல பேர் ஆணுறை பயன்படுத்தி கடுமையான அலர்ஜி மற்றும் அவஸ்தைக்கு உள்ளாகி இருப்பார்கள். டடாக்ஸ் என்ற பொருளை கொண்டு ஆணுறைகள் தயாரிக்கப்படுகின்றன. அதன் கோட்டிங் ஸ்பெர்மெசைடு என்னும் பொருளால் ஆனது. இந்த வேதிப்பொருட்கள் தான் உடல் அலர்ஜி மற்றும் ஒவ்வாமைக்கு காரணம். இந்த பிரச்சனை அனைவருக்கும் ஏற்படுவதில்லை. குறிப்பாக ஒருவர் முதன் முதலாக ஆணுறை பயன்படுத்தும் போது அது மருத்துவரின் ஆலோசனை பெற்று பயன்படுத்துவதே நலம். இதில் பல வகை பொருட்களால் தயாரிக்கப்பட்ட பல வகை ஆணுறைகள் உள்ளன. அதில் உடலுக்கு ஏற்ற வகையில் மருத்துவரின் ஆலோசனைப்படி வாங்கி உபயோகிப்பது நல்லது. இல்லையென்றால் சரும அரிப்பு, வாந்தி, மார்பு இயக்கம் போன்றவை வர நேரிடும். முக்கியமாக ஆணுறை மூலமாக அலர்ஜி ஏற்பட்டால் சில நேரங்களில் அதன் காரணமாக இரத்த அழுத்தம் குறையும். இதற்கு உகந்த சிகிச்சை அளிக்காவிட்டால் அபாயகரமான விளைவுகளை சந்திக்க நேரிடலாம். எனவே ஆணுறை பற்றி மருத்துவரிடம் கலந்து ஆலோசிப்பது வெட்கப்பட வேண்டிய செயல் அல்ல. ஆணுறை பற்றிய சில சுவாரஸ்ய தகவல்கள். உலகம் முழுவதும் இருநூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட காண்டம் தொழிற்சாலைகள் உள்ளன. இங்கிருந்து இருபது மில்லியனுக்கும் அதிகமான காண்டங்கள் உற்பத்தி ஆகின்றன. நடந்து முடிந்திருக்கிற ரியோ டி ஜெனீரோ ஒலிம்பிக் போட்டியில்தான் இதுவரை அதிக காண்டங்கள் பயன்படுத்தப்பட்டு உள்ளன. அதாவது இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் உபயோகப்படுத்தப்பட்ட காண்டங்கள் விளையாட்டு மைதானத்தை சுற்றி கிடந்ததாம். இங்கிலாந்தில் இருபது வயதுக்கு உட்பட்டவர்களே காண்டம் அதிகமாக வாங்குகின்றனர்.
நாட்டை உலுக்கும் போராட்டங்கள், மக்கள் முன்வைக்கும் கோரிக்கைகள்,
பேசாம நாட்டை வந்து கார்பரேட் கையில ஒப்படைச்சிருங்க.
திடீரென தாக்கி உருக்குலைக்கும் பேரிடர்கள், தினம் தினம் மாறும் அரசியல் நிகழ்வுகள்.
How dare you?
எங்கு தொடங்கியது, எங்கு முடிந்தது? கவர் ஸ்டோரி, இது மக்களின் எழுதுகோள். திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு முப்பது மணிக்கு உங்கள் சத்தியம் தொலைக்காட்சியில் காண தவறாதீர்கள்.